எல்லாருக்கும் வணக்கம். Sindhippom Menmai Pera என்ற இந்த தொடரோட முதல் காணொளிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இந்த தொடரில் என்னோட நல்ல சிந்தனைகள், எண்ணங்கள், அப்புறம் அனுபவங்கள் எல்லாம் பற்றி பேச போகிறேன். நம்ம ஒரு விஷயத்த ஒரு பார்வையிலேருந்து பார்க்கும்போது, அதாவது ஒரு கோணத்துலேருந்து பார்க்கும்போது, ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லையா, பெர்ஸ்பெக்டிவ். ஒரு பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்க்கும்போது அது ஒரு மாதிரி தெரியும். ஆனால் அதையே வேற இடத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரி தெரியும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த தொடரில் பேச போகிறேன். அதே மாதிரி புதிய பார்வைகள், நல்ல விஷயங்கள், ஒரு விஷயத்தை பற்றியே புதிய கண்ணோட்டம், எது சரி எது தவறு அப்படின்னு நம்ம பல விஷயத்தை பற்றி யோசிப்போம். அதில் சரி தவறுன்னு ஏதாவது இருக்கா? இந்த மாதிரியான பல கேள்விகளை பற்றி இதில் நான் பேச போகிறேன். இன்றைக்கான தலைப்பு சிந்திக்க சில நொடி. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாரும் தஞ்சாவூர் பெரிய கோவில், மகாபலிபுரம் சிற்பங்கள், அப்புறம் ராஜா ரவிவர்மா, இந்த மாதிரி பெரிய பெரிய ஓவியர்களோட ஓவியங்கள்லாம் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அதை பார்க்கும்போதே அதில் இருக்கிற அந்த உழைப்பு, திறமை, அப்புறம் வேலைப்பாடெல்லாம் பற்றி யோசிக்கும் போதே நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப புத்துணர்ச்சி தரா மாதிரி இருக்கும். அதில் இருக்கிற அந்த உழைப்பெல்லாம் பற்றி யோசிக்கும் போது நமக்கு இருக்கிற அந்த மகிழ்ச்சியும் நமக்கு இருக்கிற அந்த ஆச்சரியமும் வாயால் சொல்ல முடியாது. ஆனால் இதே இதை பற்றிய ஒரு சிற்பத்தை பற்றியோ இல்லை ஓவியங்களை பற்றியோ இல்லை கோவிலை பற்றியோ ஒரு சாதா அறிவு கூட இல்லாத ஒரு மனிதரை அதற்கு முன்னாடி நீங்கள் போய் நிற்க வச்சீங்கன்னா அவர் ஏதாவது உணர்வாரா? அவருக்கு உணர்ச்சி இல்லாததுக்கு என்ன காரணம்? இந்த சிற்பங்களோ இல்லை இந்த கோவிலோ இல்லை இந்த ஓவியமோ நல்லா இல்லைங்கிறது தான் காரணமா? இல்லைங்க. அவருக்கு அதை பற்றிய நல்ல புரிதலோ இல்லை ஒரு நல்ல அறிவோ இல்லைங்கிறது தான் அவருக்கு எந்த உணர்ச்சி இல்லாததுக்கு காரணம். இப்போ அந்த கோவில்கள், சிற்பங்கள், ஓவியங்கள்லாம் இருக்கிற இடத்துல நம்ம வாழ்க்கையை வச்சு பாருங்க. தன்னோட வாழ்க்கையை பற்றிய சரியான மற்றும் விரிவான புரிதலோ இல்லை ஒரு அறிவோ இல்லாத ஒரு மனிதரால தன்னோட வாழ்க்கையை சந்தோஷத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா? எனக்கு அப்படி தோணலைங்க. அப்படின்னா நான் என்னதான் சொல்ல வரேன்? உலகத்துல எல்லாரும் ஒரே நெறியையோ இல்லை ஒரே பாதையையோ பின்பற்றணும்னு சொல்ல வரேனா? கண்டிப்பா இல்லைங்க. ஒரே சரியான பாதையினோ இல்லை ஒரே சரியான நெறியினோ உலகத்துல ஒன்று இல்லை அப்படின்னு நான் நம்புறேன். அப்போ நான் என்னதான் சொல்ல வரேன்? நான் என்ன சொல்ல வரேன்னா, தனக்கு என்ன பாதை இல்லை நெறி சரியா இருக்கும்னு தானே சிந்திச்சு நிர்ணயிக்கணும்னு சொல்ல வரேன். அதுக்கு வாழ்க்கையில கொஞ்சம் நேரம் செலவழிக்கணும் அப்படின்னு சொல்ல வரேன்.
நம்மளோட நம்பிக்கைகள், கொள்கைகள், சித்தாந்தங்கள், அப்புறம் ரொம்ப முக்கியமாக நமக்கு வாழ்க்கையில் உண்மையாக என்ன தேவை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பற்றி சிந்திக்க வாழ்க்கையில் கொஞ்சம் நேரம் ஒதுக்கணுங்க. நம்மள பல பேர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறிதாக எண்ணி இதுக்கெல்லாம் ரொம்ப நேரம் செலவழிக்கிறது இல்லை. உலகத்தில் மற்றவங்கெல்லாம் அந்தந்த வயசில் என்ன செஞ்சிட்ருக்காங்களோ அதையே நம்மளும் செஞ்சுக்கிட்டு கூட்டத்தோடு ஓடிட்டுருக்கோம். இன்னும் சில பேர் இதெல்லாம் பற்றி நின்று யோசிக்க கூட நேரம் இல்லாமல் உலகத்தில் ஓடிக்கிட்டே இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் என்ன செய்யறாங்கன்னு கூட அவங்களுக்கு யோசிக்க நேரம் இருக்கிறது இல்லை. அதற்காக தினமும் வாழ்க்கை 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 அப்படின்னு தியானம் செய்யணும் அப்படின்னு சொல்லலை. ஏன் எவ்வளோ நேரம் செலவழிக்கிறோங்கிறது கூட முக்கியம் கிடையாது. எது முக்கியம்னு பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஒரு புரிதலோ இல்லை அறிவோ ஏற்படுத்துறது தான், நம்ம பற்றியும் நம்ம வாழ்க்கையை பற்றியும். எப்படி ஒரு கோவில்களையோ சிற்பங்களையோ இல்லை ஓவியங்களையோ பற்றிய பெரிதான புரிதல் இல்லாத ஒரு மனிதருக்கு நீங்கள் அதை பற்றி அறிவை புகுத்தும் போது அவரால் அதை மகிழ்ச்சியாக ரசிக்க முடியுமோ, அதே போல் நம்ம நம்ம வாழ்க்கையை பற்றி சிந்திச்சு அதனால் ஏற்படுற புரிதல் மூலமாக நம்ம வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக உற்சாகத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் நம்மளால் வாழ முடியும். ஆகவே நம்ம எல்லாரும் வாழ்க்கையை பற்றி யோசிக்க கொஞ்ச நேரம் எடுத்துப்போம். அதை இன்னும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் அற்புதமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றுவோம். இந்த சிந்தனையோட தான் உங்களிடமிருந்து இன்னைக்கு விடைபெற போகிறேன். மீண்டும் சிறிது நேரத்தில் சிந்திப்போம் மேன்மை பெற என்ற தொடரோட அடுத்த காணொலியோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.